Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம கனவா மீன் கிரேவி தான் பார்க்க போகிறோம்.
hi.
வாங்க.
வெளியில் மழையாக இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால தான் வீட்டுக்குள்ளேயே செஞ்சு.
அதனால தான் அடுப்பில் சமைக்கல, அதனால கேஸுக்கு வந்து
நாளைக்கு தரையெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பில் சமைக்கலாம்.
2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். லைட்டாக சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் லைட்டாக வெடிச்சு வரட்டும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், இது கூட 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கிடலாம்.
அது என்ன செயின்? வெள்ளி செயினா?
இல்லையே,
சும்மா சாதா செயினா? வெங்காயம் நல்லா வதங்கணுமா? வதக்கு வதக்கு வதக்கு.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து 2 தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். லைட்டாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம்.
கணவாய் பாருங்கள், நீட்டாக க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கேன். ஏன்னா வீடியோ ஆரம்பிச்சதுலேருந்து கணவாயை காமிக்கல அப்படின்னு நினைப்பீங்க.
உங்களுக்கெல்லாம் கனவால வந்து என்ன செஞ்சால் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ நீ கிரேவி செய்ய போகிற தானே?
ஆமாம்,
சரி சொல்கிறீர்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு இருக்கு, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
நான் வீட்டில் அரைக்கலையா?
வீட்டில் அரைச்சி காலி ஆயிடுச்சு, அதனால பேக்கெட் வந்து யூஸ் பண்ணிட்டோம். அவசரத்துக்கு பேக்கெட் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய கனவா மீனை வந்து சேர்த்துக்கலாம்.
அப்பா தொக்கு மாதிரி இருக்குடி, கிரேவி மாதிரி கூட இல்லை. ஆனால் வேவாதே, இப்படி வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றினா தானே.
லைட்டாக தண்ணி தான் ஊற்றணும், என்ன பண்ணுறது.
அப்பா
நம்மளோட கனவா மீனை வந்து உள்ள சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே தண்ணி விடும்.
ஏன்னா அப்போ தான் வேவும். கணவாய்க்கு இன்னொரு பேர் இருக்குது, கடம்பா. மெட்ராஸ் பக்கத்துலாம் கடம்பான்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாலெல்லாம்
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான் இதோட ப்ராசஸ். இது நல்லா கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா அவனுடைய கனவா மீன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடும்.
சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.